ஒரு கோழி கூடு ஒன்று கட்டி கொடுத்தா அதன் மூலமா அவங்களோட வாழ்க்கை தரத்தை படிப்படியாக உயர்த்தி கொள்வாங்கன்ற ஒரு வகையில அந்த கோழி கூடு பின்னுக்கு இருக்கிறது. இப்போ நாங்கள் கட்டி கொடுத்த கோழி கூடு தான். அதோட சேர்த்து இப்படி கையோட கோழி குஞ்சுகளும் வாங்கியாச்சு, பார்த்தா தெரியும். ஓகேங்க, இப்போ சொன்ன மாதிரியே அவங்களுக்கு கிடைச்ச உதவியை பயன்படுத்தி இப்போ நாங்கள் கோழி கூட நாங்கள் கட்டி கொடுத்துருக்கிறோம். இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால், இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறீங்க, ஸ்கூலுக்கெல்லாம் போகிறீங்க தானே? இப்போ நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த படிப்புன்றது கிடைக்குதா? ஆ, கிடைக்குது தானே? ஏன்னா சின்ன பிள்ளையும் போறாவு.
வேணுமா உங்களுக்கு? பொறாமையா இருந்தா நம்பர் எடுத்து சொல்லுங்க.
ம், அந்த பார்த்து பதில் இல்லை, நல்ல பதில் தான் சொல்லி உண்மையில. என்ன நீங்க வசதியா நாக்கலாம்,
நாங்களா?
ஆ வசதியா நாக்கலாம் என்று சொன்னாங்க. என்னத்துக்கு நீங்க கோழி கூடு கட்டி கொடுக்குறீங்க?
ஆ
ஆஹ் நிறைய கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிறாங்க, அவங்களே கொடுக்கலாம், நீங்க சும்மா வேஸ்ட்டு. அவங்க வீடியோ கேட்டு காசுன்னு சொன்னா ஆசை சரியான.
ஆ எப்படின்னு பாருங்க உங்கள்கிட்ட சொல்லிக்க.
அப்ப அதுதான். ம்
மனுஷனே தானே ஐயா பொ நம்மட மனுஷன் பொறாம பிடிச்ச மனுஷன் பொறாம தானே.
ம் அதான் அதான் நான் ம் ம் ஓகே.
அது அவங்களுக்கு தானே ஐயா. நம்ம போட்டிருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது.
எங்கள்கிட்ட எப்படி தான் கேட்டாங்க, என்ன டிக்டாக்ல எல்லாம் காசு வாங்க, நாங்கள் டிக்டாக்ல காசு வாங்கலை, நாங்கள் கஷ்டத்தை சொன்னோமா அவங்க உதவி செஞ்சு வீடியோ போட்டாங்க, அவங்க உதவி செஞ்சவங்க பெரிய நாள்ல இருந்து.
ம் ம்
நீங்க உதவி செய்யலை, நீங்க சாப்பாடு தரல, உங்கள்கிட்ட நாங்க கையெழுத்து வரலையான்னு சொல்லி கேட்டோம்.
ம் நம்ம எல்லாம் பாதல்.
அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்.
ம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் ரெண்டு பிள்ளைகள் பாடசாலை செல்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கு உதவி கேட்டிருந்த வீடியோ போட்டிருந்தேன். அதில் அவங்களோட அம்மா இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு உதவி கிடைச்சி நான் வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் போட்டிருந்தேன். நான் அந்த உதவி கிடைச்சதன் மூலமாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் கோழிக்கூடு ஒன்று இப்போ அவங்க இருக்கிறதுக்கு இருக்கிற நிலையில பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கூடு ஒன்று கட்டி கொடுத்தா அதன் மூலமா அவங்களோட வாழ்க்கை தரத்தை படிப்படியாக உயர்த்தி கொள்வாங்கன்ற ஒரு வகையில அந்த கோழிக்கூடு பின்னுக்கு இருக்கிறது. இப்போ நாங்கள் கட்டி கொடுத்த கோழிக்கூடு தான். இந்த கோழிக்கூடை நீங்க பார்க்கலாம். உம் ஒரு மொத்தமாக அந்த அக்காவுக்கு வந்தது ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபா கொடுத்தேன் நான். அந்த பதிமூவாயிரம் ரூபாவை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. இப்போ படிப்பு செலவு கொண்டு பதிமூவாயிரம் ரூபா அவங்களோட கையில கொடுத்துட்டு ஒரு லட்சம் ரூபா நாங்கள் எடுத்துட்டு போய் ஆஹ் நான் முன்னின்று இவங்களுக்கு இந்த கோழி கூடை நான் அடிச்சு கொடுத்துருக்கிறேன். உம் மொத்தமா இந்த கோழி கூட்டுக்கு பூட்டிருக்க லொக் பூட்டிருக்க இல்லைன்னு அதோட சேர்த்து இப்படி கையோட கோழி குஞ்சுகளும் வாங்கியாச்சு, பார்த்தா தெரியும். ஆஹ் மொத்தமா இருபத்தஞ்சு கோழி குஞ்சு இருக்கு. உம் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோழி கூட பார்ப்போம் எப்படி அடிச்சு கொடுத்துருக்கிறோம்னு. உம் நார்மலாக இப்போ என்ன உதவி கிடைச்சதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கிறோம். சொல்லப்போனால் இதுக்கு ஒரு லட்சத்தை விட கூட தான் முடிஞ்சது. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி முடிஞ்சது இந்த கோழிக்கூட்டுக்கு மட்டும். அதுக்கு கோழிக்கூடு கட்டி முடிஞ்சதுக்கு பிறகு வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் கோழி குஞ்சுகளை ஆர்டர் பண்ணி கோழி குஞ்சுகளும் வாங்கி விட்டுருக்கிறாங்க.
என்ன டிக்டாக்ல வந்து நீங்கள் நாங்கள்
ம்
சத்தமாக கதைங்கம்மா அங்கே.
ஒரு உள்ள சொல்லிச்சு, உங்களோட வீடியோ பார்க்க கஷ்டமா இருந்துச்சு.
கஷ்டமா இருந்துச்சு, அவ்வளோ கவலையா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா? இப்போ ஓகே, நம்ம கோழி குஞ்சுகளும் வாங்கி விட்டுருக்கிறோம். இப்போ நீங்கள் இதுக்கு பிறகு என்ன ஒரு முயற்சி ஒன்று செஞ்சு அதுக்கப்புறம் உங்களோட பிள்ளைகளை படிக்க வைக்கலாம் தானே என்ன?
ஆ சரி காட்டணும். ஓ
ம் ஓகே. கோழி குஞ்சு முட்டை விட்ட முட்டை வைக்கலாம் தானே என்ன?
ஓ விற்கலாம்.
வைக்கலாம்.
ம்
மொத்தமாக எவ்வளோ சந்திருக்கிறேன்? இப்போ கோழிக்கூடு கட்டுறதுக்காக ஒரு லட்சம் ரூபா நான் எடுத்து போனேன் நானாக்கா பதிமூவாயிரம் ரூபா உங்களோட கையில் தந்து போட்டு போனேன்னா, ஆனால் வந்து முடிஞ்சது கொஞ்சம் கூட தானே முடிஞ்சது, அதுக்கு கூட முடிஞ்சது.
ஓ ஓ உதவி தந்துட்டீங்க. ஓ கூட தான் முடிஞ்சிருக்கு.
கோழி குஞ்சு வாங்குறதுக்கு அதுக்கு பிறகு ஒரு பதினையாயிரம் ரூபா தந்து தான் இந்த கோழி குஞ்சு வாங்கினேன்.
இது வாங்கிருக்கோம்.
கோழி குஞ்சு வாங்கியிருக்கேன்.
வாங்கி
இதுக்கு பிறகு நீங்கள் அந்த கோழி குஞ்சுகளை வளர்த்து அதுக்கு பிறகு எத்தனை ஒரு ஏழு மாதம் அப்படி எடுக்கும் போல என்ன?
எடுக்கும். ஓ
ஓ ஏழு மாதம் அப்படி எடுக்கும். அதுக்கப்புறம் முட்டை போட்டால் அதுக்கு பிறகு நீங்கள் அதை விற்று காசுன்றது வரும் தானே என்ன கையில்?
வரும். அவங்கள படிப்புக்கெல்லாம் எடுக்கலாம்.
ம் ம் படிப்பிக்கலாம்.
ஓ
இந்த இந்த கோழி கூடுல ஐம்பது கோழி குஞ்சு வளர்க்கலாம். இப்போ இருபது தற்போதைக்கு இருபத்தஞ்சாயிரம் இருக்கு.
வளர்க்க இருபத்தஞ்சி இருக்கு.
ம் ம் அப்புறம் வாங்கி விடலாம்.
அப்புறம் வாங்கி வாங்கி விடலாம். ஓ
இப்போ நீங்கள் சொல்லணும் தங்கச்சி, உங்களோட வீடியோ காணவே இல்லை டிக்டாக்ல.
சொல்லுங்களேன். ஓ வீடியோ காணவே இல்லை.
ம் என்ன விலை கொடுத்து நிற்கிறீங்க?
சொல்லுங்க. கோயிலுக்கு போகிறாங்க.
கோயிலுக்கு போகிறீங்களா? என்ன கோயில்? மாரியம்மன் கோயில். நீல கலர். என்ன நீல? எனக்கு லக்கி, எனக்கு பிடிச்ச கலர் நீல கலர் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி நீல கலரே நிற்கிங்க. நீங்களும் நீல கலர் தானே வச்சிருக்கீங்க என்ன?
நானும் வச்சிருக்கேன்.
ம் நான் நீல கலர் தானே போட்டிருக்கேன். என்ன செய்யறீங்க? கட்டி பிடிக்கிங்க தங்கச்சி அக்காவை?
அக்கா
ஆ
சும்மா இல்லைங்கம்மா.
வடிவா நாள் தானே.
ம் இது வாங்களேன், வாங்க.
இங்க வா, அண்ணாக்கு பக்கத்துல. ம் என்ன ஏன் நெளிகிறீங்க? வெக்கமா இருக்கா?
வெக்கமா இருக்கு அவளுக்கு.
ஆ இங்க பேர் என்ன?
என்னன்னு கேளுங்களேன்.
பேர் என்ன? நான் கேட்கல அந்த வீடியோவில். என்னடா பாரு,
வீடியோல பேர் கேட்கலம்மா. மாட்டேன் சொல்லுங்க. என்ன பேர் உங்களை?
என்ன பேர்?
உங்க பேரு சொல்லுங்களேன்.
இங்க என்ன இஞ்சர் கோழி குஞ்சு இல்லாம கொண்டு போயிடுவானா?
உங்க பேரு சொல்லுங்களேன். ஐயோ இங்க கொண்டு போறாங்க அந்த பொட்டிக்குள்ள வச்சு.
பேசினா தான் கோழி குஞ்சு கிடைக்கும்.
பேசுங்கம்மா, பேசுங்களேன்.
ம் சரி, என்ன பிரச்சனை இல்லை. தங்கச்சியும் பேச மாட்டாவோ?
நீங்க பேசுங்கம்மா மாமாவோட.
ம் கோழி குஞ்செல்லாம் தெரியுதானே என்ன? ம்
ஓ
இப்போ கிளாஸுக்கெல்லாம் போகிறீங்க, அதான் முக்கியம்.
ஓ
கிளாஸுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும். இப்போ அந்த கவலைகள் இல்லை தானே? அந்த வீடியோவில் நீங்கள் கத்துனீங்க, நான் படிக்கணும், என்ன அஞ்சூறுரூவா காசு இல்லாமல் தானே நின்றேன் ஸ்கூலுக்கு போகாமல். இப்போ நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு தொடர்ச்சியாக போகிறேங்க போகிறீங்க.
ஓ
அப்போ நான் வீடியோ போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் பார்த்தவங்க தானே. அப்போ அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் உங்கள்கிட்ட கேட்டாங்களா?
ம் கேட்டவங்க என்ன டிக்டாக்லாம் வந்து நீங்கள் நாங்கள் வேண்டாம்.
என்ன கேட்டாங்க? ம்
சத்தமாக கதைங்கம்மா. அங்க
ஒரு உள்ள சொல்லிச்சு உங்களோட வீடியோ பார்க்க கஷ்டமா இருந்துச்சு.
கஷ்டமா இருந்தது, அவ்வளோ கவலையா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா? ம் யாரா யாராச்சும் நக்கல் பண்ண அப்படிலாம் இருந்தா?
இல்லை.
அப்படிலாம் இல்லை. ம் ஆனால் வந்து யா புள்ளைன்னு சொன்னா உங்களோட புள்ளையா?
ம்
ம்
ஒரு புள்ள நக்கல் பண்ணேன்னு சொன்னவள் என்ன டிக்டாக்ல பாரு எல்லாம் காசு இல்லாம அங்க இல்லாம.
ஓ
அப்படியா? ம் அப்படி என்ன அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
வேணும் உங்களுக்கு பொறாமையா இருந்தா நம்பர் எடுத்து சொல்லுங்க.
ம் அந்த பார்த்தேன் என்ன பதில் இல்லை, நல்ல பதில் தான் சொல்லி உண்மையில. என்ன வேணும்னு சொன்னா நீங்க நம்பர் எடுத்து உதவி கேளுங்க. உங்களுக்கு கஷ்டம் பண்ணு சொன்னா, உண்மையிலே கஷ்டம் பண்ணு சொன்னா உங்களுக்கு உதவி கிடைக்கும் ஒண்ணுன்னு.
ம்
ம் நல்ல பதில், வெரி குட். டொபி ஒன்று தான் வாங்கி தரேன். சரிதானே? நாங்கள் அப்படி நினைக்கிறோம் உண்மையிலே. நாங்கள் போகக்குள்ள ஏதாச்சும் சாக்லேட்டுகள் டொபிகள் அப்படி வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இங்கே அடுத்த கட்டமா வாங்குவோம், திரும்ப வரக்குள்ள வாங்கிட்டு வரேன். சரியா?
ம்.
என்ன நீங்க ஓடி தர்ற? ஆ விளங்கல.
தாரே.
சரி, நீங்க ஆம்பளையா பொம்பளையா? முடி ஆ ம் சரிதானே. அப்ப அது மட்டும் தானா? ரெண்டு பேரும் தானே கேட்டேன்.
வந்து சொல்லி கத்தின அவள்
பெரியாக்கள் யாரும் கேட்கலையா? பார்த்து
பெரிய
பெரியாக்கள் தான் கேட்டது.
பெரியாக்கள் தானே
எட்டாம் ஒன்பதாம் ஆண்டு படிக்க.
பெரிய ஆக்களும் சின்னவங்களோட வகுப்புல.
உங்களோட பிள்ளைகள்.
அது எங்க சொந்தக்கார பிள்ளைங்க கேட்டேன்.
ஆ அப்படியா? ம் இப்போ நீங்கள் அந்த அது வந்தப்போ தான் சொன்னேன் உங்களை பொறாமையா நீங்கள் இல்லாமல் போ உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்களும் ஃபோன் எடுத்து கேளுங்கன்னு சொன்னேன்.
ம்.
என்ன சரி, ஓகே. ஒரு நல்ல பதிலை தான் சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு அப்போ வீடியோ எடுக்கும்போது இப்போ நம்ம ஒரு நம்பிக்கையிலானே நம்ம எடுத்து நம்ம உங்களுக்கு ஒரு உரிவது கிடைக்குமெண்டு.
ஓ அடுத்து நம்ம ம்
ஆனால் நீங்கள் சொல்லுங்க, இப்போ உங்களுக்கும் யாராச்சும் அப்படி பார்த்து கேட்டு சொன்னாங்களா?
பார்த்து கேட்டவங்க நான் அதுக்கு அதுக்கு பதிலடி கொடுத்தேனா, நீங்கள் போன் பண்ண அப்படிதான் போன் போன் பண்ணி இப்படி கேளுங்க, கஷ்டம்னு சொன்னா கேளுங்க.
என்ன பதிலடி கொடுத்தீங்க? உண்மையில
நாங்களும் கஷ்டத்தை சொன்னோம், அவங்க உதவி செஞ்சு வீடியோ போட்டாங்க.
ம்
அங்க இருந்து உதவி செஞ்சாங்க எங்களுக்கு. இந்த கோழிக்குள்ளம் தந்திருக்காங்க, நாங்க செஞ்சிருக்கோம்னு சொல்லி அதுக்கு பதிலடி நாங்க கொடுத்தோம்.
ம்
ஒன்றும் பேசல, அவங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்க என்ன?
ம் ம்
ஆ அப்படி என்ன? இப்போ நான் சொல்ல போனா உங்களுக்கு தெரியாத ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
எனக்கு இப்போ கோழிக்கூடு இப்போ நம்ம காசு கொடுத்துட்டு போனோம்.
ஓ
அந்த காசு கொடுத்து காசு கொடுத்த வீடியோ ஒரு எத்தனை ஒரு மூணு லட்சத்துக்கு கிட்ட பார்த்துருப்பாங்க டிக்டாக்ல.
அது ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் கிடக்கு இந்த வீடியோ.
இல்ல இல்ல காசு கொடுத்த வீடியோ நான் சொல்றேன். இப்போ ஹெல்ப் நம்ம கொடுத்த வீடியோ உங்களுக்கு நான் கோல் எல்லாம் பேசினாங்களானே, அந்த வீடியோ டிக்டாக்ல இருக்குது தானே.
ஆ ஓ ஓ ஓ
இப்ப நம்ம ஹெல்ப் கேட்ட வீடியோ தான் இல்லை டிக்டாக்ல.
ஓ மாதிரி ஆ இல்லை அது இல்லை.
ஆனா ஹெல்ப் கொடுத்த வீடியோ இருக்கு தானே, உங்களுக்கு தந்த வீடியோ இருக்கு.
ஓ மாதிரி ஓ
ஆஹ் என்னன்னு சொன்னா அந்த அது
இவங்களோட அப்பாவும் போட்டிருக்காரு, அதை எடுத்து போட்டிருக்காரு.
இவங்களோட அப்பா போட்டிருக்காரா?
அது கொஞ்சம் அவமானம் இல்லையா அவனுக்கு?
ஆ ஏன் போட்டிருக்காரு? ஆ
அவன் இதை எடுத்து அவனோட அவனோட வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்கான்.
ம் அதானே உண்மையிலேயே வந்து நான் வந்தது பிள்ளைகளுக்காக தான் நான் வீடியோ எடுக்கிறது.
ம் நான் கேட்டவருக்கா ஏன் இப்படி போ போட்டேன்னு சொல்லியும் எங்களை அவமானப்படுத்துறதுக்கான் அவமானப்படுத்துறதுக்காம் அவ டாக்டர் சொன்னவங்களா அவள் இப்படி பிள்ளையெல்லாம் வச்சு டிக்டாக்ல வந்திருக்காள், அவளை சாக வச்சு போடு நீ வாடான்னு சொன்னதான்.
இப்போ என்ன படிக்கிற ம் உங்களை அவமானப்படுத்துறதுக்கா? ம் ம்
ரெண்டு கிட்ட சொன்னாங்க, நீ வந்து சாக வச்சு போட்டுதான் நான் எங்களோட அம்மா அப்பாட்ட போவேன்னு சொன்னேன்.
ம் அப்படி என்ன நாங்க வந்து ம் ஆ நீங்க தான் சொல்லணும் பிள்ளைகள்.
ஓ இப்படியாப்பட்டவன் என்னத்துக்கு அண்ணா? ம்
நான் வந்து உங்களுக்கு எத்தனை நேரம் நீங்க என்னோட கேட்டிருப்பீங்க அண்ணா எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் நான் எத்தனை தடவைக்கு அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன்னா என்ன நான் நீங்க கேட்டதுக்கு கேட்ட உடனே நான் எடுக்கல தானே, உங்களுக்கு தெரியும் தான் என்ன?
ம்
ம் கேட்ட உடனே நான் எடுக்கல. இப்போ நாங்க வந்து நாங்களும் விசாரிக்க தானே வேணும், இவங்க சொல்ற உண்மையா என்ன நாங்களும் ஃபுல்லா விசாரிச்ச பிறகு எடுத்தோம் நாங்க.
ஓ ம் ம்
அப்ப அதுக்கு பிறகும் இந்த பிள்ளை அந்த பிள்ளை என்னோட கேட்டதால தான் நான் எடுத்தேன் நான் வீடியோ.
அடுத்தது அடுத்து
என்ன உங்களோட அப்பா ஒரு பேசின ஒரு வீடியோ உண்டு, வீடியோவா ஒரு ஆடியோ உண்டு நீங்க கேட் எனக்கு அனுப்பினாங்க.
ஆடியோ
அப்போ அதை உங்களோட அப்பா ஒன்று கேட்டேன், அது உண்மையிலே உங்களோட அப்பான்னு சொன்னீங்க. அதுக்கு பிறகுதான் அவர் நீங்க என்னோட என்ன ஒரு அண்ணாவை நினைச்சு நீங்க கேட்டிருந்தீங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு, அதனாலதான் அடுத்து நான் உங்களுக்கு அந்த காரணம் சரிதான். என்ன உங்களுக்காக தானே அடுத்து நான் உங்களுக்காக உங்களோட தன் தங்கச்சிக்காகவும்.
ஆ ம்
ம் இது கோழி கூடு கூட அதுக்காகத்தான் சரிதானே? நீங்க வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்குரிய வசதி கிடைக்கணுன்றதுக்காகத்தான் இந்த உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ கடைசியில் நம்ம சொல்லுவோம் என்ன உதவி செஞ்சாக்கள் நேமையும் சொல்லுவோம்.
ஓ ஓ
இப்படித்தானே? அப்போ அதுதான் அந்த சம்பவம் தான் நடந்தது. அப்போ நான் என்ன எனக்கு என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லத்தானே வேணும்.
நடந்தது. ம் சொல்லுங்க.
இப்போ என்னென்னு சொன்னா இப்போ கோழிக்கூடு இப்போ கட்டக்குள்ள கட்டக்குள்ள எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்திருந்தது.
ம்
ஒருவங்க எடுத்தாங்க, உங்களோட ஊராக்கள் தான் எடுத்தாங்க எனக்கு. அதை நான் சொல்லலை உங்கள்கிட்ட, ஃபுல்லாக முடிச்சு போட்டு இந்த வீடியோவில் சொல்லுவோம்னு நான் இருந்தேன்.
ஆ ம் சொ ஓ
வேலை நடக்குது. அப்போ உங்களோட ஒரு ஆட்கள் தான் ஒரு ஒரு கேர்ள் தான், ஒரு ஒரு அக்கா அக்கா தான் தம்பி நான் என்னோட பேசினாவோ.
ஆ
அப்போ அவ எடுத்து சொன்னாவோ, ஆஹ் நீங்க வசதியான ஆக்கலாமே, ஆ வசதியான ஆக்கலாம் என்று சொன்னாங்க.
நாங்களா? அப்பா ஆ
என்னத்துக்கு நீங்க கோழி கூடு கட்டி கொடுக்குறீங்க, ஆஹ் நிறைய கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிறாங்க, அவங்களே கொடுக்கலாம், நீங்க சும்மா வேஸ்ட்டு, அவங்க வீடியோ கேட்டு காசுன்னு சொன்னா ஆசை சரியான.
ஆ ஆ எப்படின்னு பாருங்க உங்கள்கிட்ட சொல்லிக்காங்க.
அப்ப அதுதான். ம் ம் அவங்களோட டீட்டெயில்ஸ் ஒன்றும் எனக்கு தெரியல, ஒரு ஆள் சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்காக தான் நான் எடுத்தேன்.
ம்
நான் ம் பிள்ளைகளுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போட்டேன்.
எடுத்ததோ? ம்
ஆஹ் நான் சொன்னேன் அந்த ஒரு காரணத்துக்காக சொல்ல, அவ அப்படிதான் சொன்னா, உனக்கு நீங்க கொஞ்சம் வசதியா நாக்கலாம், உங்களோட அம்மாவும் வசதியானாலும் அம்மா வாங்க வாங்கல.
ம் அந்த வசதியை நான் வரைக்கும் பார்க்கலையே
இந்த பேசுவீங்க தானே? வாங்கல, ஓ வாங்க வாங்க.
பாத்தீங்களா இந்த வசதியில நாங்க எப்படி அப்சர் அடிச்சிருக்கோம்? மூணு
ம்
யார் மகன் சொல்ல வசதியான
மூணு வீட்டையும் அப்சர் அடிச்சிருக்கோம்.
இல்ல
ஆக்கள்
ம்
விலங்குல அதான் எனக்கு சொன்னாங்க, எனக்கு தெரியலம்மா.
எந்த இந்த ரோல் என்ன உங்களுக்கு
உங்களோட இப்ப கோழிக்கூடு நீங்க கட்டி திருக்கக்குள்ள சொல்றேன்.
எதுன்னு தெரியாது.
அப்ப வேலை நடந்து பாத்திருக்கியாங்க யாரோ என்ன, அதான் சொல்றேன்.
அந்த ம்
வசதி இன்னும் உங்களை வேணா பார்க்குறது எங்களோட வசதி எப்படி சொல்றாக்களுக்கே கண் இல்லை, கண் இருந்தா பொய் சொல்ல மாட்டாங்க.
ஓ இப்ப நான் ஓ நான் சொன்னதே தானே. நான் வந்து இந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக தான் வீடியோ எடுத்தது.
ஆ அதுதானே நீங்க
ஓ
நான் கொடுத்தும் ம்
பார்த்தீங்க இல்லையா?
ம்
பொய் சொல்லி எடுக்கணுமாப்பா? இல்லையே, பொய் சொல்ல தேவையில்லையா.
ம் போய் சொல்லி எடுக்கணுமா? அதான். ம்
ரெண்டு வருஷம் பள்ளி ஆடுவோம். நான் பிள்ளை இந்த கூட்ட பாருங்க, உழைச்சி காசு வந்திருந்தா நீங்க அந்த வீட்டுக்கு கிடக்கணும்.
ம் ம் ம்
யோசிச்சு பாருங்களேன். நீங்க மனுஷனா தானே ஐயா புற நம்மளோட மனுஷன் பொறாம பிடிச்ச மனுஷன் பொறாம தானே அது அவங்களுக்கு தானே ஐயா.
ம் அதான் அதான் நான் ம் ம்
நமக்கு போட்டிருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது
ம்
அப்படி சொன்னாங்க.
அவங்களுக்கு தான்.
என்ன அப்படி சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் பிள்ளைகளுக்காக தான் எடுத்தேன் நான் வீடியோ வந்து சொல்லிட்டு நான் வச்சுட்டேன்.
ஓ ம்
அப்ப நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் செஞ்சு தானே, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
செஞ்சோம். எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ம் சந்தோஷம்.
அப்ப இவ்வளவெல்லாம் சொன்னவங்க மகன் இந்த புள்ள பள்ளிக்கு போகாம நிற்கிது.
கதைக்கிறாங்க.
அப்ப அந்த புள்ளைக்கு உதவி செய்யலை, நம்மளோட புள்ளைய அந்த புள்ளைய வந்து உதவி செய்யலை.
ம் ம்
யோசிச்சு பாருங்க.
ம்
ஆ அதான் கதைப்பாங்க, வாங்க பள்ளி உதவி செய்ய மாட்டாங்க, கதைப்பாங்க.
ம் ஓ ம் அதுதானே, அதான் நிறைய இடங்கள்ல அப்படி நடக்கிறது தானே.
ஆனா உதவி ஒன்று வரக்குள்ள பொறாம வரும். அதுதான் ஓமா ஐயா.
இந்த
இப்ப உதவி. ம்
நாங்க இந்த இந்த வயசு
அவங்களுக்கு நிறைய உதவி வருது,
ம் ம்
எந்த வயசுக்கு இந்த அறுபத்தொரு வயசுக்கு நான் கண்டு அடிக்கிறோம் இப்படி ஆக்கலண்டி.
நமக்கு வருது இல்லையே. கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஒருத்தருக்கு வருது.
ஆனால் இந்த மனுஷ பிள்ளை மற்ற ஆக்களுக்கு
ம் ம்
எங்களை அம்மாட ஆட்கள் இருக்காங்க தானண்ணா, ஒரு ஒரு உதவியும் தர மாட்டாங்க.
கொடுத்துட்டு போவோம்.
இந்த சாப்பாடு இல்லாம கிடக்குறோம், ஒன்றும் தெரிய மாட்டாங்க. இந்தாங்க காசு, பிள்ளை ஸ்கூல் போக நிக்குது, தரும் தர மாட்டாங்க.
ம் இப்ப இப்ப நான் உங்களுக்கு கோழிக்கூடு கட்டி தந்திருக்கேனாக்கா, இப்ப நீங்க ஏதாச்சும் இப்ப அம்மா ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இல்லையா?
ஓ அம்மாவா
நீங்க ஒரு வேலைக்கு போகலாமா அப்படி?
போகலாம் தான். அம்மாவுக்கும் ப்ரெஷர் இருக்கு.
ஆ
அப்ப அம்மா வந்து தூரத்துக்கு ஒரு இடம் போகல, அது வெயிலுக்கு போகல, நோ ப்ரெஷர்
வெயிலுக்கு போயிடலாம், எனக்கு நோ பிரச்சனை தானே.
ம் ம்
அம்மாவுக்கு. அப்ப எவ்வளவு நான் ஒரு வேலைக்கு போனேன்.
இருந்து போட்டு
அப்ப எவ்வளவு பிள்ளை இங்க விட்டு போட்டு போனேன்.
ம்
மயக்கம் பார்த்து நீங்க கீழே கீழே குந்திட்டான், இல்லாட்டி தூக்கி எறிஞ்சிருக்காங்க சொன்னேன்.
அப்படி என்ன அம்மா?
அப்ப அந்த நாள் தான் நான் போகாம
ஆ
ஆனால் இந்த பிள்ளைகள் பட்டுக்கார பிள்ளைங்க கிணறு இல்லை அவங்கள
இருக்கேன், இல்லாட்டி நான் போயிருப்பேன்.
ம் அப்படியா?
அதெல்லாம் தெரியும்.
வரத்துக்காரால் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
நான் ம்
ஓ
ஐயருக்கு தெரியும், அவருக்கு தெரியும்.
ம் ஜிஎஸ்க்கு தெரியும். ம் ஆனா வந்து உங்களை பத்தி உங்களுக்கு ஒரு நெருக்கமான ஆளா தான் இருக்கும் எனக்கு.
இது மனுஷன் ஐம்பது ரூபா காய்ச்சி போகுமா?
ஆ அப்படி
ஆ காய்ச்சிட்டு போகட்டுமா இங்கே வாழ்க்கையில?
எனக்கு கோல் எடுத்தது. ம் என்னோட சொன்னா பார்த்ததால தானே எனக்கு கோல் வந்தது.
அவங்களுக்கு தான் வந்து
இந்த வேலை நடக்குது, எனக்கு கோல் வந்தது.
ஆ
ஆ அப்படி
ம் அப்படி சொன்ன மாதிரி ஓகே விடுங்க, அவங்க அப்படித்தானே சிலாக்கள்
அவங்க காய்ச்சிட்டு
காய்ச்சிட்டு போகட்டும் ஐயா.
வந்து காய்ச்சிட்டு போகட்டும்.
போடணும்.
அதான்
அவங்க தான் வசதியா இருக்காங்க, நாங்க வசதி இல்லை, அவங்க தான் வசதியா இருக்காங்க.
நான் இப்போ ம் நான்
அதான் அவங்கள
அதான் மகன் இங்கே உதவி செய்யலையே என்ன?
சொன்னதால இந்த சின்ன ம் ம்
ஒரு வெளிநாட்டுல இல்லை புள்ளிய உதவி செய்யுது என்ன?
ம் ஆம் ம்
அதை கூட பெருமைப்படணும் என்னமோ. நான் பெற்ற புள்ளியாது, உங்களோட கூட பிறந்த புள்ளியா? இல்லை. உங்களோட கூட பிறந்த புள்ளியா?
இல்லை தானே.
இல்லை.
ம் ஆமாம், வீடியோ பார்த்து ம்
ஒரு புள்ள ஏதோ ஒரு அம்மா வெட்ட புள்ள, தாய் வெட்ட புள்ளனே, அது உதவி செய்யுது. அதை நீங்க வந்து புறாம போடுறீங்களே, எங்கெல்லாம் கொண்டு இல்லையா?
ம்
அது அவங்களுக்கு தான் கடவுளுக்கு தெரியும்.
இந்த வீடியோ அவங்க பார்க்கணும், உங்களுக்கு பார்ப்பாங்க.
இல்லை, அதுக்காக தான் நான் சொன்னது வந்து உண்மையிலேயே
ஓ
அதான் கடவுளுக்கு தெரியும்.
வந்து இப்போ நான் எதுக்காக எடுத்தணும் வீடியோ அந்த ஒரு எண்ணத்து மூலமா நான் எடுப்பேன்.
ம்
படிப்புக்கான ஒரு உதவி மூலமா தான் நான் செஞ்சேன் நான்.
உங்கள்கிட்ட சொன்ன
ம்
ம் ம்
உங்கள்கிட்ட சொன்னவங்க வீடியோ பார்ப்பாங்க நீ. நான் கதைக்கிறேன் தானே, அப்ப அதை யோசிச்சு பார்க்கட்டும் அவங்க.
யோசிப்பாங்க, என்னடா நம்ம கதை நம்ம போன் பண்ணி சொன்னதே வீடியோல வந்ததேன்னு அவமானப்படுவாங்க.
ம் ஓகே.
ஏ சும்மா
இப்போ இப்போ எந்த ஒரு ஆசை இப்படித்தானே, ரெண்டு பிள்ளைகளும் அப்படியே படிக்கணும். இப்போ நான் வந்ததுல ஆஹ் வந்த வந்து பார்க்கக்குள்ள அந்த பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் போகல, கொப்பி கூட இல்லாம
படிக்கணும், ஸ்கூலுக்கு போகல, இல்லை
ஓ
இருந்தது. இப்போ நான் வீடியோ எடுத்ததுக்கு பிறகு ஸ்கூலுக்கெல்லாம் போறாங்க. இப்போ
இந்த
ம்
அவட்ட மூலமே கேட்டோம்,
போறாங்க.
ம்
அந்த பிள்ளைகிட்டே கேட்டோம், நாங்கள் வீடியோ போட்டதுக்கு பிறகு ஏதாச்சும் நடந்ததா, யாராச்சும் எதாவது சொன்னாங்கன்னு கேட்டோம்.
ஏ
ம்
அப்போ அந்த பிள்ளை அந்த பதிலையும் சொல்லிட்டு ஓகே, அப்போ ஒரு சந்தோஷமா இந்த வீடியோவை முடிப்போம். எனக்கா இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கோழி கூட நான் காட்டியிருந்தேன் ஏற்கனவே.
ஓ
ஒரு லட்சத்துக்கு மேல முடிஞ்சுது, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் முடிஞ்சுது.
முடிஞ்சிரி முடிஞ்சு.
என்ன ஓ இதுல ஒரு ஐம்பது கோழி ஒன்று வளர்க்கலாம்.
ஓ ம்
ஓகேங்க. ஆஹ் இப்ப நம்ம முக்கியமா வந்து இந்த உதவி செஞ்சாக்கள்ற நேமையும் இந்த இடத்துல சொல்லிவிடுவோம். ஏன்னா அதனால தானே அவங்கள அவங்கள மறக்கக்கூடாதானே.
சொல்லிவிடுங்க. ஓ
ஓ
ஏன்னா அவங்க மூலமா தானே நான் தெரியப்படுத்திருக்கிறேன்.
மறக்க கூடாது. உதவி செஞ்சவங்களை கடைசி மறக்க கூடாது. சாகும் வரைக்கும் அவங்கள
ஆஹ் அந்த வீடியோ பார்த்து ஆ
முதலாவது உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ரெண்டா நீங்க வராட்டி இந்த உதவி எங்களுக்கு கிடைக்காது.
ம்
கிடைக்காது. ஓ
அப்ப அவங்க வந்து பார்க்கலையுமா, நீங்க வந்து பார்க்கலையே அதுதானே.
ஓ இப்ப நான் தானே தெரியப்படுத்துகிறேன்.
ஓ
ஓகே, இப்ப நம்ம வந்து உதவி செஞ்சாக்கள்ற பேர்களை நம்ம சொல்லுவோம். யார் யாரு அந்த பணத்தை அனுப்பினாங்கன்னு நான் சொல்லிடுறேன். ஆஹ் ஜெர்மனியை சேர்ந்த பென், அந்த அண்ணன் ஐம்பதாயிரம் அனுப்பியிருந்தாரு. அடுத்தது போலாண்டில் இருக்கிற பாபு, அந்த அண்ணன் பத்தாயிரம் அனுப்பியிருந்தாரு. அடுத்தது வண்ணக்கிரிக்குளம் கிளிநொச்சி கிரி சுபாசினி குடும்பம், அவங்க பத்தாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அடுத்தது Batticaloa வாழைச்சேனையை சேர்ந்த அண்ணன், இப்ப சவுதி அரேபியாவில் இருக்கிறாரு, அவர் பத்தாயிரம் அனுப்பியிருந்தாரு. அடுத்தது சுவிஸ்ல இருக்கிற அப்பன், அவர் முப்பத்தி மூவாயிரம் அனுப்பியிருந்தாரு. அடுத்தது கனடா நாட்டில் இருக்கிற டிலுக்ஷன், அவர் பதினையாயிரம் அனுப்பியிருந்தாரு. மொத்தமா இருபத்தேழாயிரம் இந்த அக்காவுக்கு கிடைச்சிருக்கு. அதன் மூலமா தான் இந்த கோழிக்கூடும் கோழி குஞ்சுகளும் வாங்கி விட்டிருக்கிறோம். ஓகே தானே? அந்த உதவி செஞ்ச எல்லா அண்ணன் ப்ரோ அந்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் நன்றி. என்ன நன்றி நம்ம சொல்லணும்.
ஓ நன்றி.
அவங்க மூலமா தான் இந்த இந்த கோழி கூடெல்லாம் கட்டி நம்ம செஞ்சிருக்கிறோம்.
உங்களுக்கு வந்து ம்
ஓகே, மீண்டும் சொல்லிடுறேன், உதவி செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேக்கா, நீங்களும் சந்தோஷம் தானே இதன் மூலமா?
சந்தோஷம். உதவி செஞ்சவங்களுக்கு மிக்க நன்றி.
ஓ மிக்க நன்றி. ஆஹ் இது சில சம்பவங்கள் நடந்தானே, கோலத்தை கூட பேசினாங்க.
ஓ பேசினவங்க.
ஓகே, அப்போ தங்கச்சிட்டே நான் கேட்டேன், அவர்கிட்ட சில பேர் கேட்டாங்களா, அதுக்கான பதிலடி அவ கொடுத்துருந்தாவோ.
ம் ம்
எப்படி தானேங்க ஆஹ் உதவி நாங்கள் செய்கிறோம். இப்போ உதவி செஞ்சா உண்மையிலே கஷ்டப்படுறாங்க. இந்த ப புள்ள ஸ்கூலுக்கு போகாம நின்றது, அதை அறிஞ்சுதான் நான் உதவி செஞ்சேன்.
ஓ ம்
நான் அதுக்கு பிறகு கோல் எடுத்தேன். என்ன கோல் எடுத்து இவங்க பணக்காராக்களே உதவி செஞ்சீங்க.
ஓ என்று அப்படியெல்லாம் சொல்ல தேவையில்லை. நீங்க நீங்களே உதவி செஞ்சிருக்கலாம் தானே.
ஓ ம் அப்படி
நாங்க கஷ்டப்படக்குள்ள நீ இப்படிலாம் கொடுத்து நீங்க கதைக்க கதைக்க தேவையில்லை.
ம் ஓகே. அப்போ நம்ம அதெல்லாம் பா ம் அதெல்லாம் அதெல்லாம் அந்த ஒரு நாங்கள் நடக்க இப்போ நாங்கள் இந்த வீடியோ போகிறதால எங்களுக்கு வளமையாக வர பிரச்சனை அப்படித்தான்.
அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்.
உதவி செஞ்சு வந்ததுக்கு பிறகு வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு என்னத்துக்கு அவங்க உதவி செஞ்ச நீங்கெல்லாம் எல்லா குடும்பத்துக்கும் அப்படி இல்லை, சிலாக்கு இப்படி தானே ஒரு பராமத்தானத்தில் சிலாக சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் சந்தோஷமா தானே இருக்கிறீங்க அக்கா?
நாங்க சந்தோஷமா இருக்கிறேன்.
ஓகேக்கா, இப்போ நீங்கள் கோழி கூடலாம் கட்டிருக்கிறோம், கோழி குஞ்சுகளும் வாங்கி விட்டுருக்கிறோம்.
ஓ ம்
அதன் மூலமாக உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்தி கொண்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்.
சரி. ஓ
சரிதானே தங்கச்சி? சரியா? நீங்கள் படிக்கணும், இப்போ ஸ்காலர்ஷிப் படி.
இந்த வீடியோ பார்த்துட்டவங்க இவள் என்ன எப்படி கதைக்கு வீடியோ வந்து இவங்க பார்த்துட்டு இது செய்யணும்.
Okay okay ஆ okay.
எங்கள்கிட்ட எப்படி தான் கேட்டாங்க, என்ன டிக்டாக்ல எல்லாம் காசு வாங்க, நான் டிக்டாக்ல காசு வாங்கலை, நாங்க கஷ்டத்தை சொன்னோமா அவங்க உதவி செஞ்சு வீடியோ போட்டாங்க, அவங்க உதவி செஞ்சவங்க பெரிய நாள்ல இருந்து.
ம் ம்
நீங்க உதவி செய்யலை, நீங்க சாப்பாடு தரல, உங்கள்கிட்ட நாங்க கையெழுத்து வரலையான்னு சொல்லி கேட்டோம்.
ம் ஓகேக்கா, அதெல்லாம் கடந்து தெரியும் தான் நம்மளோட நிலைமை நம்மளுக்கு தெரியும் தானே இப்போ.
பேசாம போனாங்க. ம் ஓ நமக்கு தெரியும் தானேயோ.
ம் ஓகே, அப்போ நீங்கள் ஸ்காலர்ஷிப் என்ன ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுவீங்களா தங்கச்சி? சரி, பாஸ் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தங்கச்சி?
கிளாஸுக்கு போறாங்க.
சரியா? அப்படியா படிக்கணும் சரியா? ஓகே ஓகேங்க, ரொம்ப சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். ஓகே, சொன்ன மாதிரியே அந்த கோழி கூட நான் செஞ்சு கொடுத்துட்டேன். உதவி செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோலாம் ஷேர் பண்ணி தொடர்ச்சியாக இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.